ஊருக்குள்ளே நடமாடியாச்சு. இப்போ தீனில் இப்படி ஒன்று இருக்குங்கிறாங்க. ஒன்று தீனில் இப்படி ஒன்று இருந்தால் அதை நாம் செஞ்சாகணும், இல்லைன்னா அதை தீனே இல்லைன்னு சொல்லி ஆகணும். இப்போ ரெண்டில் பெஸ்ட்டு வே எது? அது தீனே இல்லைங்கிறது. அதை ஓது போகிற என்ன சொன்னேன், இது போறன்னு இருந்தால் நாங்கள் வந்திருக்க மாட்டோமா? யார்? அப்துல்லா உபை. அவன் என்ன சொன்னான், போர் நடக்குன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டோமா, என்னங்க நினச்சிட்டிங்க, நாங்கன்னா அவ்வளோ சொம்ப பசங்களா அப்படிங்கிறான். அகல் போரில் கத்திட்டான்ல, அல்லாவும் அவன் தூதரும் ஏமாற்றும் வாக்குறுதியை கொடுத்துட்டார்கள்ன்ட்டு. அல்லாவும் சொல்கிறான், ஓது போரில் 300 பேர் வரலைன்னு சங்கடப்படாதீங்க, அப்படியே அதுங்க வந்திருந்தாலும் சண்டை போட மாட்டாங்க. என்ன அவங்க வந்து ஒன்றும் பெருசாக கிழிச்சிருந்துருக்க மாட்டாங்க, வராது ஏதாவது கணக்கு நம்பராவது இருக்குது, ஏதோ 700னாவது ஒரு நம்பி இறங்கி சரி இவ்வளோதான் ஃபோர்ஸுன்னு நம்பலாம். 1000 இருக்குதுன்ட்டு அங்கே வந்து 300 தெரிச்சு ஓடிச்சுன்னு வைங்க, அது இன்னும் டிமோட்டிவேஷன் ஆகி போயிடும். அதனால் இந்த பாதையில் செயல்படுறது பிரச்சனை இல்லை. நல்லா யோசிக்கணும், பேக் அடிக்கக்கூடாது. செஞ்ச வேலையை விட அதிகமாக தான் செய்யணும், கம்மியாக செய்யக்கூடாது. புரியுதா? லைஃப்பில் வந்து இதை விட ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு தான் போகணுமே தவிர ஒன் ஸ்டெப் பேக்வேர்டு போகக்கூடாது. ஒன்று உயிர் போயிடணும், அதான் சொல்கிறேன்ல, ஒன்று அல்லாவுடைய அழைப்பு வந்துடணும், இல்லைன்னா தீன் மேலங்கிடணும், ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கணும். அது வரைக்கும் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கவே கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இப்படி அவர்களை மன்னிப்பவனாகவும் நல்லா மன்னிக்க மாட்டான். நிரந்தர நரகமா இந்த பாவத்துக்கு, மேலும் அவர்களுக்கு நேர்வழியை காட்டுகிறவனாகவும் இல்லை. இது மாதிரி பெரிய பெரிய ஆட்கள், ஜாவித் அகமது காமதி, இந்த யாராக இருந்தாலும் தாடி வச்சுட்டு சத்குரு மாதிரி ஒரு ஆள் இருப்பார்னு சொன்னல, இந்த ஆளு இல்லை இவர் மௌலானா மௌதூதியுடைய அசிஸ்டண்ட் அவர், ஒரு வஹீதுத்தீன் கான். அவங்கெல்லாம் அந்த மாதிரி யூட்டன் அடித்து கடைசியாக தாபீர் கி கல்தி, மௌலானா மௌதூதியின் தவறான புரிதல் அப்படின்னு சொல்லிட்டு குரானுடைய அடிப்படை 4 சொற்கள் இருக்குல்ல, அந்த புக்குக்கு கவுண்டர் புக் எழுதுனாங்க. அது வந்து தீனுனா அது இல்லை, எப்படி இலாஹனா அது இல்லை, ரப்புனா அது இல்லை, அப்படி கொடுத்து அப்புறம் என்ன பண்ணிட்டேன் கடைசியாக இவர் ஜாவித் அகமது காமதி எல்லாம் கரெக்டு தான், ஆனால் ரசூல்லா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். எப்படி இப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்த உடனே நிறைய பேர் ஜமாத் இஸ்லாமிலேருந்து வெளியே போனாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது குஃப்ரை அதிகப்படுத்திக்கிட்டு அப்படி நிறைய போகிறது. அவர்கள் நம்பி, இது வந்து 4வது அத்தியாயத்தில் 137வது வசனம். அப்போ அல்லாஹ் இன்னொரு சில வசனங்களும் படிச்சிடலாம், ஏன்னா இதெல்லாம் நம்ம மனசில் இருக்கணும். ஏன்னா வேலை செய்கிற காலகட்டம் அந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ கடைசியாக எனக்கு உடம்பு முடியல, செத்து போயிட்டேன் திடீர்னுட்டு, இப்போ என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பீங்களா? அடுத்த மர்க்கஸ் எது?
எங்கே யார் ஸ்டார்ட் பண்ணுறது? யாராவது ஒருத்தார் ஸ்டார்ட் பண்ணணும். அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த 74வது அத்தியாயமும் 84வது அத்தியாயமும் பார்த்தோம்னா, அப்படியே அதை மேட்ச் பண்ணோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தீன் எப்படி மேலோங்கிச்சோ அதே மாதிரி ரெண்டாவது ஒரு தடவை நடந்தே தீரும். அதற்காக எப்படி அங்கே முந்தியவர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி இப்போவும் முந்தியவர்கள் ஒரு டீம் வந்து தேவைப்படுது. இப்போ இது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, புரியுங்களா? அந்த உடம்பு சரியில்லாத போது கூட மெயினாக நான் அதான் நினச்சேன், எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது ஹக்கு இதுன்னு ஐடென்டிஃபை பண்ணோம், இது அமல் செய்யக்கூடிய நேரத்தில் போட்டுன்னு போயிட்டோன்னா ஒன்றும் இல்லாமல் வேஸ்ட்டாக போயிரும்ல, லைஃப் வீணாக போயிடும். செஞ்சாதானே கணக்கு, இப்போ அதோட கவுண்ட் இதாயிருமே, இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்ட்டு. அதனால் இனி வந்து வரக்கூடிய காலங்கள் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கங்க, சரிங்களா? இந்த 4 வருஷம் 5 வருஷம் எப்படி நம்ம கழிச்சோம் அப்படிங்கிறது தெரியல, புரியுங்களா? இதை அறிஞ்சு எவ்வளோ நம்ம செயல் பண்ணோம், எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணோம், எவ்வளோ தூரம் முன்னு வந்தோம், என்ன செஞ்சுருக்கோம். நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு மார்க் ஷீட் நீங்களே போட்டுங்களா அவங்கவுங்க, 5 வருஷத்துக்கு நம்ம என்ன பண்ணோன்ட்டு. இனி வர்ற 5 வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னும் வந்து ரொம்ப இது டேஞ்சரஸ் சிம்டம்ஸ். இது இப்போ ஒரு உடைய அந்த அட்டாக் வந்து ரொம்ப டேஞ்சரஸான சிம்டம்ஸ். முஸ்லீம் நாடுகள் இறங்கிருச்சுன்னா இந்த 100க்கு 99 ஹதீஸ் அடுத்தது நடந்துடும். சரி, அதனால் அந்த இதிலேருந்து பார்க்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் வேகத்தை வந்து அதிகப்படுத்தணும், ஒர்க்கை வந்து ஃபீல்டு ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அதே மாதிரி அல்லாஹ் வந்து இதில் சொல்கிறான், 57வது அத்தியாயத்தில் 25வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நாம் நம் தூதர்களை தெளிவான சான்றுகளுடனும் வழிகாட்டுதல்களுடனும் அனுப்பினோம். மேலும் அத்துடன் அவர்களுக்கு வேதத்தையும் தராசையும் இறக்கினோம், மக்கள் நீதியில் நிலைத்திருக்கும் பொருட்டு. மேலும் இரும்பையும் இறக்கினோம், அதில் பெரும் வலிமை உள்ளது, மக்களுக்கு பயன்களும் இருக்கின்றன. இவ்வாறெல்லாம் செய்யப்பட்டது எதற்காகவென்றால், இந்த இரும்பு ஏன் இறக்குன அப்படின்னா, அல்லாவை பார்க்காமலே அவனுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் உதவி செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் கண்டறிவதற்காகத்தான். நிச்சயமாக அல்லாஹ் பேராற்றல் கொண்டவனாகவும் வல்லமை மிக்கவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் நம்ம கண்ணு முன்னாடி இன்னைக்கு இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூலும் இல்லை. இது நமக்கு டபுள் மைனஸ். அந்த அதே சமயம் பார்க்க போனால் பயங்கரமான ப்ளஸ். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொன்னா, நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், என்னை பார்க்காம என் நபிக்கு நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிறான். இது வந்து 57:25. இப்போ அதே வந்து குரான்ல எடுத்துங்க, சஹாபாக்களை சிலர் பூஸ்ட் பண்ணி காட்டுறாங்க. சஹாபாக்களுடைய அந்தஸ்தை யாரும் அடைய முடியாது, சஹாபாக்களுடைய அந்தஸ்தை யாரும் அடைய முடியாது, இதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நம்பர் 1, சஹாபாக்களுடைய கூலியை அடைய முடியும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூலியை அடைய முடியும், அது குர்ஆன் சொல்லுது. இது வந்து இவங்க சொல்றதில்ல. ஏன்னா இதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கிங்க, அப்பதான் இந்த நிராசையிலிருந்து அவன் வெளியே வருவான். புரியுதுங்களா? உலக வெற்றியை காமிச்சு இதெல்லாம் எங்கப்பா நம்மலாம் வந்துப்பா டீம், நம்மளாம் இந்த கட்சியெல்லாம் மூட ஜெயிக்க முடியுமா அப்படிமா. ஆனால் சொர்க்கம் இருக்குன்னு சொன்னால் வேலை செய்வான். அவனுக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லிடக்கூடாதான். அதனால என்ன பண்றாங்க, சஹாபாக்களை போட்டு பூஸ்ட் பண்றாங்க பண்றாங்க பண்றாங்க, ஓவர் பூஸ்ட் பண்ணி நிலா மாதிரி காமிச்சிடுறாங்க. அவங்கள அன்அச்சீவபிள், அவங்கள டச் பண்ண முடியாது, அவங்கள பீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு புரியுதுங்களா? இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு சஹாபியோடைய அமலை வந்து நம்மளால பீட் பண்ண முடியும். புரியுங்களா? குரானே சொல்லுது. குரான்ல பார்த்தீங்கன்னா 56வது அத்தியாயத்துல 10வது வசனத்துல 14வது வசனம், மேலும் சொர்க்கத்திலுடைய அந்த மறுமை மஹஷர் நாளை பத்தி பேசுது. அல்லாஹ் சொல்றான், மேலும் முந்தியவர்கள் முந்தியவர்களே, அஸ்ஸாபிகுலூன அல் அவ்வலூன், இவங்க தான், அவர்கள் தான் நெருக்கமானவர்கள். அல்லாஹ்வுக்கு இவங்க தான் நெருக்கமானவர்கள். அருட்கொடைகள் நிறைந்த சுவனங்களில் இவர்கள் இருப்பார்கள். இவங்க அருட்கொடை நிறைந்த சுவனங்கள்ல இருப்பாங்க. முன்னோரில் நிறைய பேரும் பின்னோரில் ஒரு சிலரும் இருப்பார்கள். அப்பனா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாவுடைய உம்மத்துடைய ஃபர்ஸ்ட் பேட்சில் மெஜாரிட்டியும் லாஸ்ட் பேட்சில் மைனாரிட்டியும் ஒட்டுக்கா இருப்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? சஹாபாக்களுடைய அந்தஸ்து இன்னைக்கும் அடைய முடியும் தானே அர்த்தம். புரியுதா இல்லையா? இன்னைக்கும் நம்ம பிலால் ரலியல்லாஹு மாதிரி ஆக முடியுமா முடியாதா? இன்னைக்கும் நம்ம உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரி ஆக முடியுமா முடியாதா? இன்னும் ரசூலும் இல்லாம வேலை செய்யறது அதை விட கஷ்டமா இல்லையா? இதை பத்தி சில ஹதீஸ்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, Allahvin தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவை, புரியுதுங்களா? இல்லைன்னா ஒர்க் பண்ண முடியும். எப்படி இங்க ஒர்க் பண்ணுவீங்க? என்ன நம்ம கடவுள் கண்ணு முன்னாடி இல்லை, அவனுக்கு ஒரு சிலையும் இல்லை, நம்ம லீடர் கண்ணு முன்னாடி இல்லை, அவர் பார்த்ததும் இல்லை, என்னத்த வேலை செய்யறது? அது சாதாரண வேலையா? டைமை ஒதுக்கு, ஃபுல்லாக ஒதுக்கு, பொழப்ப விடு, கெரியரை நாசம் பண்ணிக்கோ, ஃப்யூச்சருக்கு எடுத்துக்கோ, குழந்தைய தண்டம் பண்ணு, இதெல்லாம் சாதாரண வேலையா? எவன் இறங்குவான் இந்த வேலைக்கு? அதுதான் அல்லாமா இக்பால் சிக்கோல சொல்லுவார், நாங்கள் மட்டும் இல்லைன்னா உனக்கு யாராவது தெரிஞ்சிருக்குமா அப்படின்ட்டு அல்லாஹ் பார்த்து சொல்லுவார். அந்தேக்கே குதா கியூங்கர், கண்ணுக்கு தெரியாத கடவுளை யாரு வணங்குவா அப்படிமா. யாரு? சிக்வால சொல்லுவார், கண்ணுக்கே தெரியாத கடவுள் யார் வணங்குவா? ஒரு கடவுளா, அதுக்கு சிலையே இல்லையா, எங்க போய் வணங்குறது, எப்படி வணங்குறது, என்ன வணங்குறது? அப்போ வணங்க வைக்கிறதுக்கு பெரிய வேலை அல்லாவை. அது அல்லாவுடைய தீனை நிலைநாட்டுவதன் மூலமா மட்டும்தான் செய்ய முடியும்.
புரியுதா? உனக்கு நலம் நாடக்கூடிய ஒருத்தன் வானத்துல இருக்கிறான்னு சொன்னா அப்போ வணங்குவான் அவன். அருண்ராஜன் குமார்ராஜான்னு ஒரு சினிமா டைரக்டர், அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க கேள்வி, இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு. அவர் சொல்றாரு, இங்கே இவ்வளோ வறுமை இருக்கு, இவ்வளோ அநீதி இருக்கு, எங்கள் பிரச்சனையை பற்றியெல்லாம் கண்டுக்காத ஒரு கடவுள் எனக்கு தேவையில்லைங்கிறார். அல்லாஹ் கண்டுக்கலையா இந்த பிரச்சனையெல்லாம்? கண்டுக்கிட்டான். அதுக்குன்னு ஒரு உம்மத்தையும் டியூட்டியில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான். நாம தண்டமாக உக்காந்துட்டு இருந்துட்டு அல்லாஹ் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? அல்லாஹ் இவர் மௌலானா இசாக் மதனி சொல்லுவார், அல்லாஹ்வுடைய படை பெட்ஷீட் போர்த்தி தூங்கிட்டு இருக்கு, ஷைத்தானுடைய படை பட்டை கிளப்பி விளையாடிட்டு இருக்கிறானுங்க, அல்லாஹ்வுடைய படையை தூங்கிட்டு இருக்குது, தாலாட்டு பாடுறது இந்த மௌலவிகள். அதான் இப்லீஸ் சொல்றான், இவனுங்க எந்திரிப்பானுங்க, ஒரு புல்லாங்குழல் ஊதுவான் தூங்கிடுவானுங்க, மறுபடியும் எந்திரிச்சா வேற ஊதுவான் வேற தூங்கிடுவானுங்க.